இரண்டு நாள் ஆகியும் சிறுவன் குமார் இன்னும் கண்டுபிடிக்காதது மிகவும் மர்மமாக உள்ளது.
ஆ சுவாதி, சிறுவன் காணாம போய் ரெண்டு நாள் ஆகிட்டு இன்னும் கண்டுபிடிக்கிறதுல எந்த முன்னேற்றமும் இல்ல. ஊர் மக்கள் எல்லாரும் சொல்றாங்க சிறுவன் வரமாட்டான்னு. இதெல்லாம் கேட்கும்போது மிகவும் வருத்தமாக உள்ளது. இப்பொழுது பெற்றோரின் நிலைமை எப்படி இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்க முடியல.
குமார் வேணும், என் குமார் வரணும்.
சார், உங்களால எங்க பையனை கண்டுபிடிக்க முடியலன்னா இருக்கட்டும், நாங்களே போய் கண்டுபிடிக்க போறோம். நாங்க என்னோட பையனை உயிரோட தான் ஊருக்கு கூட்டிட்டு போவோம். நீங்க யாரும் தேட போகண்டாம். இந்த இடம் எவ்வளவு காடு தெரியுமா? தொலைஞ்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், சாயங்காலமே இருட்டிரும். நீங்க போகண்டாம், இங்கே இருங்க.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, குமார் சீக்கிரமா அப்படி போக மாட்டான், இங்கதான் அவன் இருப்பான்.
சார் ப்ளீஸ் சார், நாங்களும் ஒரு கப்பை சேர்ந்து தேடுறோம். இந்த ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் எங்களுக்கு தாங்க சார். அவங்களே வச்சு நம்ம தேடி பார்ப்போம். ஒருவேளை அந்த பையன் கிடச்சிட்டானா நல்லது தானே.
ம் சரி, நீங்களும் போய் தேடுங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது மார்க் பண்ணிட்டே போங்க, இல்லைன்னா வழி தெரியாம தொலைஞ்சு போயிருவீங்க.
அப்புறம் முக்கியமாக அங்கே ஒரு பெரிய பள்ளம் உண்டு. அந்த பள்ளம் பக்கம் போயிடவே செய்கிறாதுங்க. எப்படியாவது வலிக்கு கீழே விழுந்துருவீங்க. ஆமாம், அப்புறம் உங்களை தேடி தான் வரணும். சின்ன பையனை லாஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது.
இல்ல இல்ல, நாங்க கவனமா தான் இருப்போம் சார், நாங்க தேட போறோம். ம் சுவாதி, இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக பெற்றோரும் போலீஸ் கூட சேர்ந்து சிறுவனை தேட போயிருக்காங்க.
மிக்க நன்றி ரமேஷ். சிறுவன் உயிரோட கண்டுபிடிக்கப்படுவான்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் அங்கேயே காத்துட்டு இருங்க. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.
ஜெசிகா, கிறிஸ்டோபர் எங்கடா? அவன் இங்க தானே வந்தான்? ஆமாத்த, எனக்கு ஆரஞ்சு ஜூஸ் வாங்க போயிருக்காங்க. ஓ சரி சரி, எப்போடா வருவான்? இப்பதான் போனாங்க, இனிமே வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகிரும் நினைக்கிறேன் அத்தை. Oh my God, ten minutes ஆகிருமா? ஐயோ, ஏன் அத்தை எங்கேயும் போகணுமா? ஆமாடா. நோ ஜெசிகா, எங்கேயும் போகண்டாம், நான் சும்மா தான் உன்கிட்ட கேட்டேன். ஆ ஆ ஓகே அத்தை. ஏன் ரொம்ப பதட்டமா இருக்கீங்க? எதுவும் பார்த்து பயந்துட்டீங்களா? ஆ அத்தை அப்படியா இருக்கிற? இல்லடா, நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கிறேன் ஜெசிகா. சரி அத்தை, ரொம்ப நேரமா நின்னுட்டே இருக்கீங்க, அதில் உட்காருங்க. It's okay Jessica, அத்தைக்கு நோ ப்ராப்ளம். மம்மி, குமார் என்னமோ வரமாட்டானா? ஹே, வாய் மூடுடி. ஜெசிகாக்கு இது பத்தி எதுவுமே தெரியக்கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். பேபியும் ஜெசிகாவும் பாவம், அவ ரொம்ப பயந்துருவா. அப்படியா மம்மி, நான் நியூஸ் பார்த்தேன். எதுவா இருந்தாலும் வீட்ல போய் பேசிக்கலாம், அமைதியா இரு, ஓகேவா? அத்தை ஆ ஆ சொல்லுமா, என்னாச்சு?
நோ ப்ராப்ளம் ஜெசிகா, ஒன்னும் ஆகல. இல்ல எதுக்கு ஜூலி மேல கோவப்பட்டீங்க? அவ என்ன சொன்னா? ஐயோ, அவ சும்மா என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கிறாடா, அதான் நான் திட்டினேன், வேற ஒண்ணும் இல்ல.
மம்மி எப்போ வந்தீங்க?
இப்போ தாடா வந்தோம். ஜெசிகா, அத்தைக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
மம்மி அவளை எதுக்கு இப்போ வேலை வாங்குறீங்க? ஜூலி போய் மம்மிக்கு தண்ணி கொண்டு வா.
டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. ஜெசிகா. ஆ அத்தை இருங்க, நானே கொண்டு வரேன்.
என்னாச்சு மம்மி, ஏன் இப்படி பண்றீங்க?
டேய் கிறிஸ்டோபர் அமைதியா இருடா. குமார் காணாம போய் ரெண்டு நாள் ஆகுது தெரியுமா?
காணாம போய் ரெண்டு நாள் ஆகுதா? என்ன மம்மி சொல்றீங்க?
ஆமா, இன்னைக்கு ஜூலி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். கிறிஸ்டோபர் என்ன நீ அவன் காணாம போனால அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறியாடா? மதி எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க. அத கேக்குறதுக்கு தான் இங்க வந்தேன். அப்பா வெளியே போயிட்டாங்கடா, என்ன கூட்டிட்டு போக ஆள் இல்ல கிறிஸ்டோபர், நீ தயவு செஞ்சு வா சரியா? ஜெசிகாக்கு இது பத்தி தெரிஞ்சுன்னா அவ ரொம்ப பயந்துருவா. அதான் நான் இப்போ அவளை தண்ணி கூட்டிட்டு வர சொல்லியிருந்தேன். அண்ணா என்னமோ குமார் வரமாட்டான்னு சொல்றாங்க.
சீ வாய மூடு, அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது. குமார் சீக்கிரம் வந்துருவான், அவன் ஒன்னும் தொலைஞ்சு போகாது.
என்னங்க குமார் என்னாச்சு? அவன் தொலைஞ்சு போயிட்டானா?
ஆ ஜெசிகா, அது வந்து
ஆமா அண்ணி, குமார் காணாம போயிட்டான். டூ டேஸ் ஆகுது. அண்ணி.
ஜெசிகா.
குமார் இருக்கியாம்மா? வெளியே வந்துருமா, இப்படி பண்ணாத, அம்மாலாம் பாவம்ல.
இப்படி கூப்பிட்டா வந்துடுவானா? ஆ, அவன் காணாம போய் ரெண்டு நாள் ஆகுது. சும்மா வேற வேலை இருந்தா ஏதாவது பாருங்க.
ஏங்க இப்படி சொல்றீங்க? என் பையன்லாம் வந்துருவா.
என்ன வேணும் உங்களுக்கு? அவங்க உள்ள நம்பிக்கையா தேடிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அங்க போங்க.
நம்ம சொன்னா யாரு கேட்க போறா? அந்த பையன் காணாம போய் ரெண்டு நாள் ஆகுது, என்னமே கிடைக்கயா போறான்?
அல்லாதுங்கம்மா, நீங்க தேடுங்க, கண்டிப்பா கிடைப்போம். ஆ, நீங்க குமாரோட அப்பா தானே? குமார் கிடைக்கிற மாதிரி தெரியுதா? உங்க நிலைமை இப்போ எப்படி இருக்கு? என்னால பேச முடியல, நான் பேசுற நிலைமையில இல்ல. தயவு செஞ்சு நீங்க அங்க போங்க. சார், ஒரே ஒரு கொஸ்டின் தான். நீங்க நம்பிக்கை இழக்காம இப்படி தேடிட்டு இருக்கீங்க, குமார் கிடைப்பானா?
அவங்க தான் இப்போ பேட்டி கொடுக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நீங்க தயவு செஞ்சு அங்க போங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதுங்க.
Sorry madam.
ஆ ஐயா, நீங்க எதுவும் நினைக்காதுங்க, என்னமே இப்படி யாரும் வரமாட்டாங்க, நீங்க தேடுங்க.
அப்பா, அந்த சாக்லேட் மௌலி சாச்சிக்கு கொடுக்காதுங்க, எனக்கு தாங்க.
சரி, உனக்கு தாரேன.
ஆ அப்பா, என்ன தூக்குங்க.
வா, அப்பா தூக்கி.
ஐ சூப்பர். லே அரகரண்டி. ஆன்ட்டி நில்லுங்க, என் தம்பி பாத்திலா இங்க எங்கேயாவது நின்னானா?
யாருமா?
என் தம்பி தான், நான் கீழே போட்டோல இருக்காம்ல அவனே தான்.
ம், இந்த பையனை நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். ஏம்மா, இந்த உன் தம்பியை நான் டிவியில் தான் பார்த்த மாதிரி இருந்து பார்த்துக்க, நேரில் பார்த்த மாதிரி இல்லை. கவலைப்படாத, தம்பி சீக்கிரம் கிடைப்பான்னு. இன்னைக்கு தானே காணாமல் போனான்.
இல்ல, அவன் காணாம போய் ரெண்டு நாள் ஆயிட்டு.
ஐயோ, ரெண்டு நாள் ஆயிட்டா? அப்படியா? ஆ, அப்போ அவன் கிடைப்பானா? ஆ, ம், பாப்பா ம், ம், கிடைப்பான்னு நீ நம்பிக்கையா இரு.
எல்லாரும் ஏன் பயம் காட்டுற மாதிரியே பேசிட்டே போறாங்க. டாக்டர்.
யார் நீங்க?
நான் ஜெசிகாவோட அத்தை.
என்னம்மா, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஆ
டாக்டர், என்ன ஆச்சு?
என்னால் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது, நாளைக்கு தான் தெரியும்.
என்னாச்சு டாக்டர்? ஜெசிகா நல்லா இருக்காளா?
அதான் சொல்றேன்ல, நாளைக்கு தான் தெரியும். அவங்க எதையோ பார்த்து ப- ரொம்ப பயந்துருக்காங்க. ஒழுங்கா அவங்கள கவனிக்க தெரியாதா? நீங்க தானே அவங்கள சிங்கப்பூர்ல இருந்து இங்க கூட்டிட்டு வந்தீங்க, அப்போ ஒழுங்கா கவனிச்சிருக்கலாம்ல.
கிறிஸ்டோபர் கேட்டியாடா? அவ அந்த நியூஸை கேட்டு பயந்துருவான்னு நான் அப்பவுமே உன்கிட்ட சொன்னேன்ல, இப்போ பாத்தியா? டாக்டர், ஜெசிகா நல்லா இருக்காளா?
ஐயோ, இப்போ எதுவும் சொல்ல முடியாது. நான் கொஞ்ச நேரம் போயிட்டு வரேன். பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதுங்க, அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
எம்மா எம்மா எம்மா, நான் அங்க என்ன தம்பி சத்தம் அங்க கேக்கு.